வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கும் நெறியாளருக்கும் வணக்கம்.
சார், நான்காம் கட்ட தேர்தல் அப்படிங்கிறது வந்திருக்கிறோம். தேர்தல் நாள் பரபரப்பாக போய் கொண்டிருக்கிறது. ரொம்ப கூடுதலாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்தியா கூட்டணி என்பதை தாண்டி மாநில கட்சிகள், அது இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மாநில கட்சிகளோடு பாஜக மோதக்கூடிய ஒரு ஃபேஸாகவும் இந்த ஃபேஸ் இருக்கிறது. பிரதமருடையது கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சாரம் என்பது மோசமடைந்து கொண்டே வருவதையும் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் குறிப்பாக எலெக்ஷன் போயிருக்கக்கூடிய ஸ்டேட்ஸில் இருக்குங்க சார்?
அது இப்போ நாலாவது ஃபேஸ் பார்த்திங்கன்னா இந்த கடிகாரம் வந்து இப்படி இப்படி போயிட்டுருக்கோம். இது எந்த பக்கம் அந்த கடிகாரம் முள் போக்கு போகுது அப்படின்றத முடிவு பண்ண போகிற கட்ட தேர்தல் தான் இது. இந்த 96 சீட் என்பது வந்து ஏன்னா ஆல்ரெடி பாதி சீட்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு நமக்கு. இந்த 96 இந்த 96 சீட்டில் பார்த்தீங்கன்னா பிஜேபி கடந்த தேர்தலில் ஒரு கணிசமான அளவுக்கு வெற்றி பெற்றிருந்தாங்க. அதாவது 96ல் 46 சீட்டு வந்து அவங்க கையகத்தில் இருக்குது. மிச்சம் இருக்க மற்ற அதே மாதிரி அதற்கு நிகரான இது பார்த்திங்கன்னா இந்த மாநில கட்சிகள் கிட்ட இருந்தது. அதை தாண்டி வந்து 2 மாநிலத்துக்கு வந்து சட்டமன்ற தேர்தலும் நடக்குது, ஆந்திராவும் ஒரிசாவும். இப்போ இந்த ஆந்திரா ஒரிசா இந்த ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் வந்து இந்த வாட்டி வந்து கொஞ்சம் நவீன் பட்நாயக் அவர்களுக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் ஒரு சில உரசல் காரசாரம் இருந்திருக்கு. பட் அதனால் வந்து நவீன் பட்நாயக் ஜெயித்தாலும் சரி, இல்லை பிஜேபி ஜெயித்தாலும் சரி, கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக போயிடுவாங்க. அதே மாதிரி ஆந்திராவை எடுத்தீங்கனாலுமே ஆந்திராவை பொறுத்தவரையிலும் ஜெகன் ஜெயித்தாலும் சரி, இல்லை சந்திரபாபு நாயுடு ஜெயித்தாலும் சரி, அந்த எம்பி சீட்டும் வந்து பிஜேபிக்கு போகிற ஒரு சாதகமான ஒரு சூழல். இந்த ஃபோர்த்து ஃபேஸை பொறுத்தவரையிலும் பிஜேபி வந்து கொஞ்சம் கவனமாக கையாளுறாங்க. காரணம் என்னென்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஃபேஸ் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டர். அவங்களுக்கு இந்த ஃபேஸ் ரொம்ப தேவை. காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபேஸு வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு பின்னடைவுன்ற மாதிரி ஒரு பேசுபொருள் இருந்தது. ரெண்டாவது ஃபேஸுமே வந்து அவங்களுக்கு பெருசாக இல்லை. மூன்றாவது ஃபேஸில் அவங்களுக்கு சாதகமாக அமைய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வாக்கு விகிதாச்சாரம் குறைஞ்சது. அதாவது 7 விழுக்காடுலேருந்து 5 விழுக்காடு, ஒரு சில இடத்துல 9 விழுக்காடு வாக்குகள் குறைந்தது. அதாவது சாரசாரையாக வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்ட ஒரு சில மாநிலங்களில் ஒரு சில மாவட்டத்தில் வந்து ஓட்டு போடலை. அப்போ இந்த நாலாவது ஃபேஸ் என்பது அவங்க வந்து இங்கே இருந்து அந்த கிராஃபை ஏற்றுறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சாரத்தோட தீவிரத்தன்மையை வந்து பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொன்னீங்கன்னா இப்போ காலையிலே எழுந்து ஒரு கோயிலுக்கு போகிறது, இல்லை போய் குருத்வாராவில் வந்து அங்கே இருக்கவங்களுக்கு உணவு போடுறது, இந்த மாதிரி பிரச்சாரம், அதுக்கப்புறம் ஓப்பனாகவே வெளிப்படையாகவே பேசுகிறது, ஒரு சிலரை குறிவைத்து இந்த வேலைகள்லாம் வந்து அதிகமாக இருக்கிறது. போலிங்குமே பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி நிலவர பிரகாரம் வந்து போலிங் வந்து கொஞ்சம் அதிகமாக போயிட்டுருக்கு. அதாவது மத்திய பிரதேசம் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு 13-14 விழுக்காடு தாண்டி போய் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி வனக்குடியினர், ஆதிவாசிகள், அதுக்கப்புறம் சிறுபான்மையினர், அந்த மாதிரி இடத்துலையுமே வந்து போலிங் அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா நமக்கு வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்குவோம், அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல ஜார்க்கண்ட்லேயுமே போலிங் அதிகமாகிட்டு இருக்கு. அப்போ இது என்ன செய்தி சொல்ல போகுதுன்னா, அப்போ மக்கள் ஏதோ ஒரு செய்தி சொல்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. மற்ற 3 ஃபேஸில் இல்லாத ஒரு விறுவிறுப்பான போலிங் இந்த ஃபேஸில் இருக்குன்ற மாதிரி காலையிலேருந்து வர தரவுகள் சொல்லுது. மதியத்துக்கு மேலே வெயிலினுடைய தாக்கம் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு பிரச்சார தீவிரத்தன்மை இருக்குன்றதை பார்க்கணும். மற்றபடி வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆஸ்பெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் வந்து சமாஜ்வாடி கட்சியின் தலைவர் வந்து அகிலேஷ் யாதவ் வந்து கன்னௌஜில் களம் இறங்கியிருக்கிறாரு. அது வந்து அங்கே ஒரு ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. உத்தரப்பிரதேச சுற்றி மையமாக வைத்திருக்கிற இடம்லாம் அது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் வெஸ்ட் பெங்கால் எடுத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினோட அதிரந்தன் சௌத்ரி அவர் வந்து மாநில தலைவர், அவர் ஒரு சில இடத்துல இருக்காங்க. அதுக்கப்புறமா அதிகமாக பாராளுமன்றத்தில் மோடி அவர்களை விமர்சனம் செய்யக்கூடிய மொஹுவா மொய்த்ரா, அதே மாதிரி பதவி இழந்தவங்க ஏதோ ஒரு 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 சில கிஃப்டெல்லாம் வாங்கினாங்க கேள்வி கேட்கறதுக்குன்னு சொல்லி பதவி இழந்தவங்க அவங்களும் வந்து இந்த தேர்தலில் நிற்கிறாங்க. அதே மாதிரி கிரிக்கெட்டர் யூசுப் பத்தான் பார்த்தீங்கன்னா அவரு அந்த அதிர் சௌத்ரியை எதிர்த்து நிற்கிறாரு. அப்போ இது வந்து உங்களுக்கு ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஷர்மிளா அவர்கள் நிற்கிறாங்க கடப்பாவில். அதாவது ஒய்எஸ்ஆர் குடும்பத்திலேருந்தே ஒய்எஸ்ஆர், அதாவது எல்லாருக்குமே இனிஷியல் ஒய்எஸ்ஆர் தாங்க. ஒய்எஸ்ஆர் ஷர்மிளா நிற்கிறாங்க. அதே மாதிரி ஒய்எஸ்ஆரோட அவங்களோட கசின் ஒருத்தர் நிற்கிறார், நெஃப்யூ ஒருத்தர் நிற்கிறாரு. அப்போ கடப்பா தொகுதி யாருக்கு, அதாவது சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் தனித்தனியாக வாக்குகள் செலுத்துவாங்களா அப்படின்ற அந்த கேள்வி வந்து அங்கே வருது. இது கூட வந்து ஒரு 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 மோசமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மோசமான செய்தி தான், ஜனநாயகத்துக்கு அது ஒரு நல்ல செய்தி இல்லை. ஆந்திராவில் நிறைய இடத்துல வந்து நேற்று முந்தா நேற்றுலாம் போராட்டம் பண்ணியிருக்காங்க மக்கள். என்னத்துக்குன்னா, காசு கொடுத்தா உள்ளே வாங்க ஓட்டு கேட்க, இல்லைன்னா வராதிங்க, காசு கொடுக்கலன்னா ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாலேருந்து 6000 வரலும் பேசப்பட்டதாக தகவல். குறிப்பாக சொல்லணும்னா பித்தாபுரம், அதே மாதிரி ஓங்கோல், விஜயவாடா, இந்த இடத்துலலாம் சாலையிலே வந்து மக்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, நம்ம இங்கேருந்து ஜனநாயகம் பேசுவது இல்லை இது மக்கள் செஞ்சிருக்க வேணாம்னு சொல்லுவது இயல்பு. ஆனால் மக்களோட அடிப்படை பிரச்சனை பார்த்தீங்கன்னா அங்கே சரியில்லை. அவங்க குறிப்பாக பேசப்பட்டது என்னன்னா, வேலைவாய்ப்பு, அதுக்கப்புறம் வந்து பணப்பற்றாக்குறை, கையில் காசு இல்லை, அதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே செய்யலை, வந்து பார்க்கல, அதனால வந்து இந்த நேரத்தில் தான் நீங்கள் வந்தால் தான் காசு கொடுக்கணுன்ற மாதிரி மக்கள் வந்து வெளிப்படையாகவே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் இந்த வெல்ஃபேர் அசோசியேஷன்ஸ் இருக்கும், அதாவது மக்கள் குடியிருப்பு நலச்சங்கங்கள், அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு படி மேலே போய் எங்களுக்கு வந்து இது சோலார் ரூஃப் போட்டு கொடுங்க, எங்களுக்கு வந்து கரண்ட் பில்லு ஜாஸ்தியாக வருது, கரண்ட் பில்லு கட்ட முடியல, அதனால் வந்து நீங்கள் எங்களுக்கு காசாக கொடுக்காம சோலார் மாடியில் போட்டு கொடுத்துருங்கன்றாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, பில்டிங்குள்ளேயே கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே எங்களுக்கு தார் சாலை நாங்கள் அப்போ பில்டிங் வாங்கினோம், ஃப்ளாட் வாங்கினப்போ போட்டது இப்போ போட்டு கொடுங்க, இல்லைனா இப்போ எங்களுக்கு உத்தரவாதம் கொடுப்பேன், ஒரு சாலை போட்டு கொடுப்பேன்னு கேட்குறாங்க. அதே மாதிரி பியூரிஃபை ட்ரிங்கிங் வாட்டர் ஒரு சில அசோசியேஷனில் கேட்டிருக்காங்க. அப்போ இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா, அதாவது நம்ம பேசுகிறோம், இந்தியா உலர்கிறது, சர்வதேச அமைப்பில் வந்து மோடிஜி ஐயா வந்து எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் விட்டுட்டாரு, அதெல்லாம் நம்ம பேசுகின்ற அந்த வேலையில் இந்த குடிநலச் சங்கங்கள் கேட்ட அந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். அதாவது ஒரு ஒரு பேசிக்கான விஷயம். சோலார் ஹீட்டர் இது மேலே செல்லு கேட்டது கூட பரவாயில்ல, அவங்களுக்கு வந்துட்டு கரண்ட் பில்லு மிச்சம் பண்ணுறதுக்கு கேட்குறாங்கன்ற பிரச்சனை. பட் சாலை போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறது வந்து அப்போது 2024 நம்ம உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து புல்லட் ட்ரெயினை பற்றி பேசுகிறோம், வந்தே பாரத் பேசுகிறோம், இஸ்ரோ பேசுகிறோம். ஆனால் வந்து அடிப்படையில் மக்கள், அதாவது யாரும் சாலையை வந்து அவங்க ஜோபியில் எடுத்து போட்டுக்க போகிறதில்ல, போயிட்டு வர்றதுக்கு சாலை சரியில்லைன்றது ஒரு தேர்தல் வாக்குறுதியாக நீங்கள் ரோடு போட்டு கொடுத்தா உள்ளே வாங்க, இல்லைனா வராதிங்கன்ற அளவுக்கு ஜனங்க தள்ளப்பட்டிருக்காங்க. இது எதுக்கு நம்ம இங்கே பதிவு பண்ணுறோன்னா, ஒரு பாலாறும் தேனாரும் ஓடுது பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் ஆட்சியில், எல்லா மாநிலத்துக்கும் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்றாங்க. அப்போ கூட்டி கழிச்சு பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சி வந்து ஆந்திராவை ஒருங்கிணைந்த ஆந்திராவை பிளவுபடுத்தி தெலுங்கானாவை பிரித்து கொடுத்தது ஆந்திரா மக்கள்கிட்ட இன்னும் ஒரு கடும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போ அங்கே வந்து அவங்க இன்னமும் வந்து அந்த காங்கிரஸ் மீது அந்த கோபம் வந்து நிறைய இடத்துல போகல. ஒன்று. இரண்டாவது வந்து மோடிஜி அவர்களோட அந்த ஆட்சினால வந்து எல்லா மாநிலத்துக்கும் கிடைக்க வேண்டிய பணம் போச்சு. அவங்க ஜெகன் என்ன சொல்றாருன்னா, மாநிலத்துக்கு தர வேண்டிய பணத்தை தரல, இவங்க வந்து ஓர வஞ்சனை பண்ணிட்டாங்க, ஸ்டேட் விட்டு தனியாக தருவோம், அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பணம் தருவோம் பிரிச்சதுக்கப்புறம் மத்திய அரசு அன்னைக்கு ஒன்றிய அரசு வாக்குறுதி கொடுத்தது அதை செய்யவரை செய்யலை அப்படின்றது இந்த மக்களோட போராட்டத்தையும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வசதி வாய்ப்புகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆந்திராவுக்கு ஒரு சில விஷயங்கள் இவங்க சரியாக செய்யவில்லை, மாநில கட்சிகளும் செய்யலை, மத்தியில் இருந்தவங்களும் செய்யலைன்றதான் மக்களோட அந்த தெரு போராட்டம் உணர்த்துகிறது.
இதில் சார், பிரதமர் அவர்கள் கரெக்டாக கடைசி நாள் பிரச்சாரத்தில் ஆந்திராவில் தான் பேசுகிறார், ஹைதராபாத்னு நினைக்கிறேன். அங்கே குறிப்பிடுகிறார், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து இந்துக்களை அவர்களுடைய சொந்த நாட்டில் இரண்டாம் தர குடிகள் ஆக்க பார்க்கிறதுன்னு ஒரு ஃபைனல் டே பிரச்சாரத்தில் கடைசி ஆயுதமாக அதை எடுக்கிறத நம்ம என்னவா பார்க்க வேண்டியிருக்கு? அது மட்டும்தான் இருக்கா? அப்போ கடைசியாக சரணாகதி அடைஞ்சிருக்கிறது அங்கே தானா?
இல்லை, அதாவது முதல்ல சொன்ன மாதிரி காங்கிரஸ் கட்சியின் மீது கோபமாக இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியின் மீது கோபமாக இருந்தாலும் அங்கே அவங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்குது. ஒன்று ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இருக்குது, அப்படி இல்லைன்னா தெலுங்கு தேசம் பார்ட்டி இருக்குது. அப்போ இதை ரெண்டைத்தையும் தாண்டி நீங்கள் எதையோ ஒன்றத்தை சொல்லி அவங்களோட வாக்குகள் பெறணும்னா, அப்போ இந்துக்கள் இஸ்லாமியர்கள் நீங்கள் பிரித்து ஆடினீங்கன்னா அப்போ டிவைட் அண்ட் ரூல் பிரகாரம் இந்துக்களை வந்து நீங்கள் கன்சல்டேட் பண்ணலாம். அதனால தான் அவர் வந்து அதை இது பண்ணுறார். இப்போ இவர் என்ன சொல்லணும், ஆந்திராவில் மத்திய அரசின் கொள்கைகளால் இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்தது, இவ்வளவு பேர் வந்து இன்ஜினியரிங் படித்து வெளிநாடு போயிருக்கிறாங்க, இவ்வளோ விஷயங்கள் முன்னேறி இருக்கு, இதற்கு காரணம் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்கள், மத்திய அரசு கொண்டு வந்த சலுகைகள். ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸு எதுவுமே வந்து பெருசாக தெலுங்கானாக்கும் ஆந்திராக்கும் போகல. அதாவது ஐஐடி இல்லை ஐஐஎம், அதுக்கப்புறம் எய்ம்ஸு, அது போன்ற அந்த பெரிய விஷயங்கள் எது பார்த்தீங்கனாலும் பெரிதளவு போகல. உத்தரப்பிரதேஷ்க்கு போன அளவுக்கோ குஜராத்துக்கு போன அளவுக்கோ ஆந்திராக்கோ தெலுங்கானாக்கோ போகலை. அப்போ அந்த ஊர் மக்களும் வந்து தமிழகர்கள் போல கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த வாட்டி ஆந்திராவில் டிடிபி தெலுங்கு தேசம் பார்ட்டி சந்திரபாபு நாயுடோட கூட்டணி போயிருக்காங்க. அந்த கூட்டணி போயிருக்கிறதுனால மேபி ஒரு 25 சீட்டில் கடந்த முறை 3 சீட்டு தெலுங்கு தேசம் ஜெயிச்சாங்க. அதில் கூடுதலாக அந்த நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமே தவிர்த்து மற்றபடி அவங்களுக்கு ஓட்டு வருமா வராதான்ற அந்த ஒரு டவுட் இருக்கிறதுனால தான் சாதனைகளை சொல்லி கேட்காம இன்னமும் வந்து அந்த மதவாத அரசியலை தான் கையாளுறாரு. கடைசியிலையும் திருப்பி அதை தான் எடுக்கிறார் அவர். அவருக்கு வேற வேற எதுவுமே இல்லை. இப்போ எப்படி பார்த்தாலும் திருப்பி திருப்பி பாகிஸ்தானில் தான் வந்து நின்றுடும். அதுவும் ஹைதராபாத் போன்ற ஒரு நகரத்தில் பேசும்போது என்ன ஆகும்னா, ஒன்று காங்கிரஸ் கட்சியின் மீது ஹைதராபாத்தில் இருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஹைதராபாத்தை தலைநகரமாக நம்பியிருந்த மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை. அவங்க அதை எப்படி பார்க்குறாங்கன்னா, ஆந்திராவில் இருக்கவங்க இந்த காங்கிரஸ் கட்சி வந்து நம்மளோட தலைநகரத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்களா, ஹைதராபாத் இல்லாதது ஆந்திரா எப்படி, அவங்க வந்து ஒற்றுமையாக அதை பார்த்துக்கிருந்தாங்க. என்னதான் தெலுங்கானா வந்து பின்தங்கி இருந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு சில விஷயங்கள் நியாயங்கள் அடங்கி இருந்தாலும் அதை வேற விதமாக செஞ்சிருக்கலாம் அப்படின்றது ஆந்திராவில் இருக்கவங்களோட பார்வை. அப்போது நீங்கள் தெலுங்கானா பற்றி நீங்கள் பெருமையாக பேசுனீங்கன்னா தெலுங்கானாவில் ஓட்டு விழும், ஆந்திராவில் ஓட்டு விழாது.
ஆந்திராவை நீங்கள் முன்னிறுத்தி பேசுனீங்கன்னா ஆந்திராவில் ஓட்டு விழும், தெலுங்கானாவில் ஓட்டு விழாது. வேலைவாய்ப்பு, மக்கள் வசதி அப்படின்னு பார்த்தா ரெண்டு இடத்துலையுமே எதையுமே செய்யல, ரெண்டு இடத்துலையுமே ஓட்டு விழாது. அப்போ அவருக்கு இருக்க ஒரே துருப்புச்சீட்டு என்ன? சிறுபான்மையினர் வந்து நம்மளை வந்து மூளை செலவு செஞ்சிருவாங்க, நம்மளோட சொத்துக்களை காங்கிரஸ் பிடுங்கி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, இஸ்லாமியர்கள்கிட்ட நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், இது இந்துக்கள் நாடு, இது இந்து ராஷ்டிரா அப்படின்ற மாதிரி அந்த அதே அது பழைய பல்லவியை திருப்பி மறுபடியும் பாட ஆரம்பிச்சிட்டார். அவ்வளோதான்.
அதனால தான் சந்திரபாபு நாயுடு தெளிவாக அந்த கூட்டு அறிக்கையில் மோடியினுடைய படம் இல்லாமல் ரிலீஸ் பண்ணது அவரை பார்த்து.
ஆமாங்க, சந்திரபாபு நாயுடு அவர்கள் நீங்கள் தென்னிந்தியாவை பொறுத்த பொருளும் எந்த மாநிலம் எடுத்தீங்கனாலும் சரி, கர்நாடகா கூட ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மதவாத அரசியலை நோக்கி அவங்க பயணம் செய்பவர்கள் கிடையாது. காரணம் என்ன, உழைப்பை அதிகமாக நம்பி இருக்கிறவர்கள் தென்னிந்தியா. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது அதாவது வட இந்தியாவில் வேலை செய்யலை நான் அப்படி சொல்ல வரல, வட இந்தியாவில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் மூளை செலவை வந்து சுலபமாக செய்து விடலாம். காரணம்னா அவங்களுக்கு வந்து அந்த ஒரு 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 சில விஷயங்கள் மீது ஈடுபாடு அதிகம். குறிப்பாக சொன்னால் மதம் அந்த மாதிரி விஷயங்கள். தென்னிந்தியாவில் பொறுத்தவரை மதத்தின் மீது ஈடுபாடு இருந்தாலும் அது வீட்டுக்குள்ளே பத்திரமா இருக்கும். சாமி நாங்கள் எந்த சாமி பண்ணுறோன்றது வெளிப்படையாக பண்ணக்கூடிய அந்த தன்மை கிடையாது. இப்போ இங்கே நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்போது கேரளாவில் ஒண்டி தான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வாரம் 10 நாள் ஃபெஸ்டிவல்லாம் நடக்கும். இந்த பூரத்தை போதோ இல்லை வந்து ஒரு ஒரு உங்களுக்கு அவங்களோட அந்த நிகழ்ச்சிகள்லாம். மற்ற மாநிலம் எல்லாம் எது எடுத்தீங்கனாலும் பொங்கல் ஆகட்டும், இல்லை தீபாவளி ஆகட்டும், இல்லை விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும், எல்லாமே ஒரு நாள் 2 நாள் முடிஞ்சிடும். இப்போ வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, ஒரு வாரம் பூரா நடக்கும். அதை வந்து இன்னும் ஒரு ஒரு பிரம்மாண்டமாக பண்ணக்கூடிய அந்த இயல்பு. அப்போ அங்கே வந்து பூசாரிகளுக்கு பூசையை தாண்டி மற்ற வேலைகள் இருக்குது. இங்கே வந்து அதெல்லாம் கிடையாது. கோயிலுக்கு போவாங்க, கும்பிடுவாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. திருப்பதியை வைத்து இன்னைக்கு வரலாம் நம்ம எதனா அரசியல் பண்ணியிருக்கோமா? சபரிமலையை வைத்து நம்ம இன்னைக்கு எங்கன்னா தென்னிந்தியாவில் இருக்கிறவங்க அரசியல் பண்ணியிருக்கிறாங்களா? கிடையாது. குருவாயூர் கோயிலுக்கு போவாங்க, ஏதாவது ஒரு சின்ன சர்ச்சைனா கூட ஒரு நாள் 2 நாளில் முடிஞ்சு போயிடும். பழனி கோயில் எடுத்துக்கோங்க, எல்லாரும் வருவாங்க, கேரளாலேருந்து வருவாங்க, சபரிமலைக்கு வருவாங்க, அதே மாதிரி திருப்பதிக்கு எல்லா தென்னிந்தியாவிலேருந்து போகிறாங்க. ஆனால் அந்த ஒரு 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 சாமியை வைத்து பிளவுபடுத்துகிற அரசியலோ மதத்தை வைத்து பிளவுபடுத்துகிற அரசியலோ அந்த பின்னணி தென்னிந்தியாவில் இல்லை. அதனால தான் சந்திரபாபு நாயுடு விழித்து கொண்டு அவர் என்ன பண்ணுறாரு, அது அந்த இந்துத்துவ ஹார்ட்கோர் இந்துத்துவாலேருந்து அவர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. இதே பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் அவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறார். அனுமான் சாலிசா சொல்கிறாரு, அனுமானோட பக்தினாலையும் அனுமானுடைய அந்த கொடைனாலே நான் வந்து இன்னைக்கு நிற்கிறேன், அவரோட ஆதரவு பெற்று வந்து நிற்கிறேன், அவர் ஆசி பெற்று வந்து நிற்கிறேன், உங்களை விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் சந்திரபாபு நாயுடு அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு கூட்டணியில் இருந்தாலும் கூட அந்த பேச்சோ இல்லை அந்த ஒரு அவரோட அந்த பிரச்சாரத்துலலாம் எங்கேயுமே பாருங்க இந்த ஆரஞ்சு கலர் காவி கலர்லாம் இருக்காது.
அவர் இன்னும் சொல்ல போனால் சிறுபான்மை மக்களுக்கு குறிப்பாக இஸ்லாமியர்கள் 4% இடஒதுக்கீட்டை உறுதி செய்வேன்னு சொல்றாரு சந்திரபாபு நாயுடு.
இல்லை, அதுதான். அது வந்து உங்களுக்கு தென்னிந்தியா அரசியல் எடுத்து பழைய மெட்ராஸ் பிரசிடென்சி பார்த்தீங்கன்னா அந்த சமூக நீதி, சோஷியல் ஜஸ்டிஸ் அந்த மாதிரி விஷயங்கள், உணவு எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தில் வந்து தொன்று தொட்டு போன மாநிலங்கள் இது. என்னதான் மொழி ரீதியாக அதுக்கப்புறம் நம்ம பிளவுபட்டாலும் அந்த விதை என்பது ஒரு ஒன்றாக தான் இருந்தது. அந்த விருந்தோம்பல் நீங்கள் இன்றைக்கி கூட சரி, நீங்கள் ஆந்திராலாம் போய் பார்த்து நீங்கள் பழகி பாருங்கள், ஒரு ஒரு அவங்களுக்கு வயிறார இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு நீங்கள் ஒரு வாதத்துக்கு தாண்டி இந்த ஆங்கில ஊடகங்கள்ல இந்த செய்தி தொலைக்காட்சியிலலாம் அந்த எலெக்ஷன் நன்மை பிளேட்டு, அப்புறம் அரசியல் தலைவர்கள் வந்து வீடு வீடாக போயிட்டு பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுக்கிறது பார்ப்போம். அப்படியே காலையில் சிற்றுண்டியோ இல்லை வந்து மதிய உணவோ உட்காந்து சாப்பிடுவாங்க. நீங்கள் தென்னிந்தியாவில் பாருங்கள், நீங்கள் தெலுங்கானா எடுத்துக்கோங்க, ஆந்திரா எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, தட்டு ஃபுல்லாக நான்வெஜ்ஜு, அது இது காரம் ஓடுறது, பறக்கிறது, படுத்துக்கிறது, முட்டையிடுறது, நடக்கிறது எல்லாத்தையும் போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க பார்த்து அப்படியே இதாவாங்க. அங்கே நீங்கள் வட இந்தியாவில் போனீங்கன்னா அப்படி கிடையாது. ஒரிசாலேயே பாருங்கள், அவர் வந்து கூழ் மாதிரி கஞ்சி மாதிரி ஒன்றத்தை வச்சுட்டு ஒரு பானையில் வச்சு கொடுத்துட்டாரு. யாரும் நம்ம பாண்டியன் ஐயா. இதே ரேவந்த் ரெட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு சித்தராமையாவை பார்க்க போகிறீங்க, இல்லை வந்து நீங்கள் இந்த சைடு வந்து நீங்கள் ஜெகன் வீட்டுக்கு போயிருந்தீங்கன்னா அது வந்து அங்கே அந்த அந்த சவுத் இந்தியான்றது தெரியும், துண்டாக தெரியும். ஓவைசி வீட்டுக்கு போனால் அது இன்னும் கேட்கவே வேணாம். ஒரு நெறியாளர் கேட்குறாரு, என்னங்க இது நாங்கள் 5 பேர் சாப்பிட்றதுக்கா இல்லை ஒரு ஊர் சாப்பிட்றதுக்கா எல்லாத்தையும் படுக்க போட்டு வச்சிருக்கிறீங்களே அப்படின்றாரு. அது என்னன்னா அந்த உணவு பழக்கத்துலேருந்து ஆரம்பித்து இந்த நட்பு பரிமாறுறது, அது வந்து இதுதான் ஐயா அறிஞர் அண்ணா வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார். தெற்குனுடைய அந்த முதிர்ச்சியின்மையும் தெற்குனுடைய அந்த சிந்தனையோட்டத்தையும் தெற்குனுடைய வளர்ச்சியும் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே பல வருஷம் ஆகும்பா, உடனே இது புரியாது. வடக்குக்கும் தெற்குக்கும் வித்தியாசம் இருக்கு ஒன்று. இன்னொன்று, இவர்களோட அந்த வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரியையோ இல்லை வந்து ஒரு சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையோ நீங்கள் கொடுக்கறது இல்லைன்ற அன்றைய பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த சூழ்நிலை இன்று வரல இருக்கு. அதை ரேவந்த் ரெட்டி இப்போ எடுத்து பேசுறார். இவங்க இவ்வளோ பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, நீங்கள் எத்தனை பேர் அமைச்சராக்குனீங்கன்னு சொல்லி கேட்கிறார். 130 பாராளுமன்ற உறுப்பினர் வராங்க, அதில் வந்து எத்தனை பேருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க தென்னிந்தியாவில் அப்படின்னு பார்த்தா ஒரு முருகன், நிர்மலா சீதாராமன் தமிழகத்தில் காட்டுவாங்க. ஆனால் அவங்க வேற இடத்துல ராஜ்யசபா எம்பியா இருக்கிறாங்க. கர்நாடகத்தில் ஏதோ ஒன்று, ஆந்திராவில் 1 2, ஒரு 5-6 கூட கிடையாது. 130 சீட்டுக்கு 5னா ஒரு மாநிலத்துக்கு 1ன்ற முறையில் கூட வரல. இதை தான் வந்து அவர் கேள்வி கேட்கிறார். அப்போ அன்னைக்கு அண்ணா சொன்னதும் சரி, இன்னைக்கு ரேவந்த் ரெட்டி சொன்னதும் கிட்டத்தட்ட ஒன்றாக இருக்கிறது. அப்போ தெற்கு வந்து வஞ்சிக்கப்படுகிறது. அப்போ இந்த மாதிரி வஞ்சிக்கப்படுற சூழ்நிலை நீங்கள் அவங்க கிட்ட போயிட்டு 5 கிலோ ரேஷன் அரிசி நீங்கள் போய் ஆந்திராவில் நான் கொடுப்பேன்னு சொன்னால் அவங்க என்ன நினைப்பாங்க, சிரிப்பாங்க. எப்பா இது வந்து என்டி ராமாராவ் காலத்தில் இதை விட நல்லா பண்ணிட்டாங்க, எங்களுக்கு பெருமாள் இருக்கிறாரு, நல்லா பார்த்துக்கிறாரு, நீங்கள் ராமரை பத்திரமா வச்சுக்கோங்கன்றவாங்க. தமிழ்நாட்டில் வந்து கேட்டிங்கன்னா ரூபாய்க்கு ஒரு அடி படி நிச்சயம் அப்படின்ற மாதிரி சொல்லி அது ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னது. அதுக்கும் ஒரு படி தாண்டி போய் அம்மையார் ஜெயலலிதா ஆகட்டும் இல்லை கலைஞர் கருணாநிதி ஆகட்டும் நிறைய போட்டுட்டாங்க, செஞ்சுட்டாங்க. இங்கே வந்து இந்த ஃப்ரீ அரிசி தரோம், ஃப்ரீயாக கரண்ட் தரோம், அந்த படம்லாம் ஆல்ரெடி ஓடி முடிஞ்சாச்சு. 100 நாள் 200 நாள் வெள்ளி விழாலாம் கண்டாச்சு. அந்த படத்தை இங்கே ஓட்ட முடியாது. ஆனால் இங்கே என்ன படத்தை ஓட்ட முடியும்? குர்காவுக்குள்ளே யார் புர்காவை கைட்டுங்க, ஓட்டு போடுவீங்களா போட மாட்டீங்களா அப்படின்ற அந்த அந்த எதிர் அரசியல், எதிர்மறை அரசியல், மக்களை பிளவுபடுத்துகிற அரசியல், அதை தான் அவங்க பிரச்சாரமாக இப்போ முன்வைக்கிறாங்க. அது பெரிய வாக்குகள் அவங்களுக்கு கிடைக்கும் நான் நம்பலை. 2014 கொடுக்கல, 19 கொடுக்கல. இன்னைக்கு தென்னிந்தியாவை பொறுத்தவரையிலும் மோடியினுடைய அந்த வசீகரம் என்பது இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆந்திராவில் ஒண்டி சொன்னாங்க ராமருக்கு கோயில் கட்டுனதுனால ஓரளவுக்கு கூடியிருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. கடைசியாக வர தரவுகள் பார்த்தீங்கன்னா அது சந்திரபாபு நாயுடுனுடைய அந்த கூட்டணிக்கு பிறகு அந்த பேச்சு இன்னும் அதிகமாக இருக்கு தவிர்த்து மற்றபடி அதற்கு முன்பு கிடையாத மாதிரி தான் தகவல்.
ஏன்னா சந்திரபாபுவும் கூட ஓரளவுக்கு செக்யூலர் ஃபேப்ரிக்ங்கிற இடத்துல நிற்கக்கூடிய ஒருவராக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் சார் ஒரே ஒரு கிளாரிட்டி மட்டும், இப்போ கடந்த தேர்தலை பொறுத்தவரை அது ஒடிஷாவானாலும் சரி இல்லை ஆந்திராவானாலும் சரி, காங்கிரஸ் எதிர்ப்புல தான் இந்த வாக்கு வங்கிகளேங்கிறதே ஷேர் ஆகி இருந்திருக்கும். இப்போ பிஜேபியும் சரி நவீன் பட்நாயக்கும் இங்கே சந்திரபாபு நாயுடு ஜெகன்மோகன் பிஜேபி அப்படின்னும் பொழுது அந்த ஷேர் ஆனதே அப்படிதான். இப்போவும் பிரிஞ்சு நிற்கும் பொழுது அந்த இடத்துல காங்கிரஸ்க்கான ஸ்பேஸ் என்பது எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சரி, உங்களுக்கு காங்கிரஸ்க்கான ஸ்பேஸ் நீங்கள் இப்போ ஒரிசாவை எடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து அங்கே ப்ரெடாமினன்ட் பிளேயர் அல்ல. அதாவது ரெண்டு மாநிலத்தை காங்கிரஸ் கவனிக்கவே விட்ட தவறான மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரிசாவையும் எடுத்துக்கலாம், ஆந்திராவையும் எடுத்துக்கலாம். ஆந்திராவில் கூட அவங்க வந்து கடைசி நிமிஷத்தில் வந்து ஷர்மிளா அவர்களை எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்க ஃபோக்கஸ் பண்ணது தெலுங்கானா அரசியலுக்கு போகணுன்ட்டு தான். அதை மையமாக வைத்து தான் அவர் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அதை மையமாக வைத்து தான் அவர் பிரச்சாரம் பண்ணார். அவரோட பிரச்சாரம் வந்து அங்கே வாக்குகளை பிளவுபடுத்துச்சு. பிளவுபடுத்தினது காங்கிரஸ்க்கு ஒரு எழுச்சியை கொடுத்தது. அது முடிந்த கையோடு அவங்க என்ன பண்ணுறாங்க, ரேவந்த் ரெட்டின்ற ஒரு ஆளுமை உருவாகிய காரணத்தினால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஷர்மிளாவை பக்கத்து மாநிலத்துக்கு பார்சல் பண்ணி சொந்த சகோதரரை எதிர்த்து போராட வைக்கிறாங்க. பட் இது வந்து சந்திரபாபு நாயுடு ஜெயிலில் இருந்தாருங்க, பிடிச்சி உள்ளே போட்டது ஜெகன் ஆட்சியில். ஒரு ஆளை விட்டு என்னங்க நாயுடு இதெல்லாம் உடம்பு சரியில்லையா, மோசமாக இருக்கா, என்ன உடம்பு சுகம் இல்லையா, என்ன பிரச்சனை உங்களுக்கு, யாரோ ஒரு காங்கிரஸ்காரர் போய் சந்திரபாபு நாயுடு ஜெயிலில் பேசியிருந்தா மேபி சொல்ல முடியாது, சந்திரபாபு நாயுடு காங்கிரஸோட கூட்டணி வந்திருப்பார். இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுக்கு அங்கே ஒரு ஏறுமுகம் இருக்கிறது நகர அமைப்பில். ஆனால் ஊரகத்தில் பார்த்தீங்கன்னா ஜெகனோட அந்த மாஸ் லீடர்ஷிப்பு இருக்குது. எப்படி போகுன்றதை கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களை தவித்துட்டு கொண்டு இருக்கிறாங்க. இதில் கூட இப்போ வந்து மத்திய தேர்தல் வேறு வருது, பாராளுமன்ற தேர்தல் வேறு வருது. அதனால் ஆந்திராவை கணக்கீடு என்பது பார்த்திங்கன்னா அங்கே என்னோட நண்பர்கள் டெக்கன் கிரானிக்கல் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்குமே இல்லை ஆந்திர ஜோதியில் இருக்கிறவங்களாகட்டும் இல்லை அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு ஒரு டஃப்பான ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. எப்படி ஏன்னா ஹைதராபாத் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுது, காக்கிநாடா ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுது, ஓங்கோல் வேற மாதிரி இருக்குது, நெல்லூர் தமிழ்நாடு சார்ந்த மாதிரி அரசியல் ரீதியாக சிந்திக்குது. அப்போ அது ஒரு பெரிய மாநிலம். நீங்கள் வந்து ஏன்னா 42 பாராளுமன்ற தொகுதி ஒருங்கிணைந்த ஆந்திரா. அப்போ என்னதான் அது தெலுங்கானாவும் இதுவும் பிரித்தாலும் அந்த விஷயம் வந்து காங்கிரஸை பொறுத்தவரை தெலுங்கானால அவங்களோட அந்த ஆதிக்கம் நிற்கிது. அதை தாண்டி ஆந்திராக்குள்ளே அவங்களால பெருசாக ஊன முடியல. இப்பொழுது வேறு காலை வைக்க முடியுமா அப்படின்றது ஷர்மிளா மூலியமாக ட்ரை பண்ணுறாங்க. மேபி கடப்பால அவங்களுக்கு ஓரளவுக்கு கணிசமான வாக்குகள் வருது, வெற்றி வாய்ப்பும் ஓரளவுக்கு இருக்குன்ற மாதிரி தான் கடப்பா தொகுதியில் சொல்கிறாங்க. அது என்ன ஒரு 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 சில தொகுதிகள் வந்தால் காங்கிரஸ்க்கு அது அதே நிலை தான் பிஜேபிக்கும். ஸோ அப்போ அங்கே பெரிய ரெண்டு பிளேயர் வந்து லோக்கல் பார்ட்டிஸ். ஒரிசாவை எடுத்தவர்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா பிஜேபியை பொறுத்தவரையிலும் நமக்கு நவீன் பட்நாயக் கூட வந்து ஒரு ஒரு நட்பு ரீதியாக தானே போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, நம்ம இங்கே எதுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு 3-4 வருடம் அப்படியே அமைதியாக இருந்தாங்க. நாலாவது வருஷம் தொடக்கம் தாண்டி அதுக்கப்புறம் என்ன பண்ணால் கூட்டணி குறித்து ஒரு ஆசை பண்ணுறாங்க. அதை நம்ம தமிழ் ஐயா பாண்டியன் வந்து அவர் தமிழர் தானே, அவருக்கு தெரியும் இவங்கெல்லாம் என்ன பண்ணி உறவாடி கெடுப்பாங்க. நவீன் கிட்ட சொல்கிறாரு, விட்டா நம்ம ஜெய் ஜெகநாத் சொல்லி நம்ம கௌரவமாக வாரோம், இவங்க குறுக்கில் வேறு எதனா ஒருத்தர் சொல்லி நமக்கு இல்லாமல் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியை வந்து கிட்டத்தட்ட பாண்டியன் அவர்கள் தான் இது வேண்டாம், இது செட் ஆகாதுன்றாரு. அந்த கடுப்பில் என்ன பண்ணுறாங்க, நவீன் பட்நாயக்கை என்னென்ன பேச முடியுமோ, பாண்டியன் என்னென்ன வசப்பாட முடியுமோ எல்லாம் பாடுறாங்க. இப்போ அங்கேயுமே ஒரு பிரச்சனை இருக்குது. பட் அங்கேயுமே காங்கிரஸ்க்கு ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் இது தாண்டி மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இதோட ப்ளஸ் எங்கேருந்து வரப்போகுது இந்த ஃபேஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாராஷ்டிரா இருக்குது, மத்திய பிரதேசம் இருக்குது. இங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இந்திய கூட்டணியினுடைய அந்த தீவிர வாக்கு சேகரிப்பு வந்து இப்போ பல மடங்கு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா கெஜ்ரிவால் ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50 தொகுதியில் வந்து பிரச்சாரம் வந்து டாப் கிளாஸில் போயிட்டு இருக்கு கெஜ்ரிவாலால். அவர் வந்து இந்த இன்னும் 2 ஃபேஸ் இருக்குது தேர்தல், 5வது ஃபேஸு, 6வது, 7வது இருக்குது. 7வது ஃபேஸில் அவங்களுக்கு பெரிய ரோல் இருக்காது. பட் 6, 5 ஃபேஸ் எடுத்தீங்கன்னா கெஜ்ரிவால் இதே ரேஞ்சுக்கு இந்த பிரச்சாரத்தை எடுத்துக்கொண்டு போனார்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு அது பல நெருக்கடிகளை கொடுக்கும்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல், பல நுவான்சஸாக உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.